Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் 2:11. பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நமக்கு கொடுக்கின்ற இரண்டு பெரிய கட்டளைகள். கர்த்தரை நாம் பயத்துடனே சேவிக்க வேண்டும், அது மட்டுமல்ல நடுக்கத்துடனே களி கூற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நாம் கர்த்தரை சேவிக்கும் பொழுதும் கர்த்தரை துதிக்கும் பொழுதும் அவரை நாம் பயத்துடனும் நடுக்கத்துடனும் களி கூர்ந்து அவரை ஆராதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நமது வழிபாடுகள், நமது ஜெபங்கள், முறைகள் எல்லாம் சாதாரணமானவைகள் என்று. ஆனால் அது அப்படி அல்ல. கர்த்தரை நாம் பயத்துடன் சேவிக்க வேண்டும். அவர் மிக பெரியவர். அவர் நமக்காக பல காரியங்களை செய்து வருகின்றார். இந்த உன்னத அனுபவத்தோடு நாம் கர்த்தரை பயத்துடன் சேவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நடுக்கத்துடனே அவரை கலிகூற வேண்டும். அவரில் கலிகூர்ந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை உயர்த்தி அவர் நாமத்தை மற்றவர்களுக்கு அறிவித்து அவரை நாம் இன்னும் மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுக்கின்ற இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நாங்கள் உம்மை பயத்துடன் சேவிக்க, நடுக்கத்துடன் கலிகூற எங்களுக்கு கிருபை தாரும். இன்று நாங்கள் இந்த ஆன்மீக உயர்வை பெற்று உம்மை ஒவ்வொரு முறை வழிபடும் பொழுதும், உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கும் பொழுதும், உம்மை துதிக்கும் பொழுதும் எங்கள் உள்ளத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் நடுக்கத்தோடு உம்மை சேவிக்கக்கூடிய சூழ்நிலையையும் உருவாக்கி தாரும். ஏனோ தானோவென்று நாங்கள் கர்த்தாவே கடமைக்காக செய்யாதபடி உண்மையாகவே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்கள் அருகில் வந்து எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு பதில் தந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். எங்கள் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் கிருபைகளையும் இரக்கங்களையும் பல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இன்றும் கூட புதிதாக ஆண்டவரே பள்ளிக்கு சென்றிருக்கிற பிள்ளைகள், விடுமுறை விட்டு புதிய வகுப்புகளுக்கு சென்றிருக்கின்ற ஒவ்வொரு பள்ளி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உமது ஞானத்தினாலே நிரப்பி அவர்களை இன்னும் மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சிறு பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிறீர். சிறு பிள்ளைகளை உம்மிடத்தில் வர தடை செய்யாதிருங்கள் என்று அதற்காய் நன்றி கர்த்தாவே. இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.